Hello friends, welcome to Sasthika kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு கோதுமை மாவு பனியாரம் பண்ண போகிறோம். இதை நம்ம ஒரு பத்து நிமிஷத்தை டக்குன்னு வேகமாக பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துருக்குறோம். அந்த கப்பில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதே கப்பில் வந்து ஒரு அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துருக்கோம். நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறோம், இல்லைன்னா மண்டை வெல்லம் வந்து வெல்லம் வந்து தூள் பண்ணி கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து அதில் ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்குறோம். ஏலக்காய் பொடி வந்து ஒரு சின்ன பிஞ்சு எடுத்துருக்குறோம். சால்ட்டு வந்து இந்த பணியாரம் செய்கிறதுக்கு சும்மா லைட்டாக அந்த ஸ்வீட்டு வந்து தூக்கலாக தெரிகிறதுக்காக லைட்டாக வந்து சால்ட் எடுத்துருக்குறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம வெல்லத்தை வந்து சும்மா தண்ணி ஊற்றி தண்ணி இல்லை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். மண் இல்லாமல் கரைச்சி எடுத்து கோதுமை மாவோடு பிசைஞ்சு அப்படியே நம்ம பணியாரமாக ஊற்றுறது தான். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி நல்லா மண் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதில் ஒரு அரை கப் தண்ணி வெல்லம் போட்டிருக்கோம். அரை கப் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பாகு எடுக்க வேணாம், சும்மா உங்களுக்கு அப்படியே மண் மட்டும் இல்லாமல் மட்டும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து உங்களுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு இதில் நம்ம கோதுமை மாவு எடுத்து வச்சுருந்தா கோதுமை மாவு சேர்த்துருவோம். நல்லா ரிஸ்க்கு வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுவோம். இதில் வந்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். ஏலக்காய் ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம எந்த பணியாரம் மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கிடுவோம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம் தேவைப்படுற அளவுக்கு. சேர்த்து நல்லா அப்படியே கெட்டி இல்லாமல் கரைச்சி அப்படியே ஊற்றி எடுக்கிறது தான் உங்களுக்கு. இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. மாவு நம்ம இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பூவையும் அப்படியே சேர்த்துருவோம். தேங்காய் பூவும் முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு பணியாரமாக ஊற்றி எடுக்கிறது தான். மாவு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் கல்லை வச்சு கல் நல்லா சூடாயிருச்சு. இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இதில் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு ஊற்றுங்க பணியார மாவு. ஊற்றி அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருவோம். குறைச்சி வச்சுட்டு திருப்பி எடுத்துருவோம். திருப்பி போட்டோம்னா நல்லா செவக்க விட்டு எடுப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பணியாரம் நல்லா வெந்திருக்குது பாருங்கள். நல்லா ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நல்லா செவக்க வச்சதுக்கப்புறம் திருப்பி விட்டு திருப்பி நம்ம மூடி வச்சு எடுத்துட வேண்டியதுதான்.
வேகமாக பண்ணிடலாம். இப்போ திருப்பி நம்ம மூடி எடுத்து பார்ப்போம். பணியாரம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். இதை வந்து ஆயிலில் கூட பொரிச்சு எடுக்கலாம். உங்களுக்கு தோசைக்கல்ல ஊற்றினா ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம பணியாரக்கல்ல ஊற்றி எடுக்கும்போது டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப திகட்டாது. பணியாரம் இப்படி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து பிரித்து பார்த்தோம்னா எப்படி நல்லா சொல சொலையாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி நம்ம அரைச்சிருக்கிறோம். உங்களுக்கு கார சட்னி எந்த சட்னி தேவைதோ தேவைப்பட்டு தொட்டு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு நல் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எங்கள் சஷ்டிகா கிச்சனை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.